என்ன ஒரு முட்டாள் மாங்காய் மடையும் பேசுவானா சார்? சாதி புத்தின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. நான் கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் பேசிட்டு சில பேர் இருக்கிறாங்க, நம்ம குறிப்பிட்டு இதில் சொல்ல வேண்டாம்.
அவர் இபிஎஸ்கே கால் பண்ணி வருத்தம் தெரிவிச்சதா, மன்னிப்பு கேட்டதா?
துணை முதலமைச்சராக கூட இருப்பார் அவர். அவர் எப்படி கேட்பாரு? இவங்க தனியாக நின்னாங்கன்னா இவங்களோட ஓட்டு வங்கி எவ்வளோன்னு தெரிஞ்சிச்சுன்னா அது பலவீனமாயிடும்.
பிஜேபி கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லி
திமுக தான் நமக்கு வந்து மக்கள் விரோத சக்தி சார்.
நடிகன் நடிகனை பார்க்க வர்றாங்க, அது ஓட்டா மாறாது அப்படிங்கிற மாதிரி நீங்க.
நீங்க விஜயகாந்தை நீங்க பாருங்க, சூப்பர் ஸ்டார் அந்த இடத்தை அடையணுன்றதுக்காக பிளான் பண்ணி தான் இவரோட ரசிகர்கள் வந்து ரசிகர்களை கடந்த மக்கள் வந்து ஆர்ப்பரிக்கிற ஒரு கூட்டம் இருக்கு அஜித்துக்கு. என்னங்க பேச்சு அது ப்ரோ?
Makkal 369 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்க நபர் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகுவாரா அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். யாரும் நலம்.
அப்புறம் அரசியல் நாகரிகத்தை பற்றி கிளாஸ் எடுக்கிற ஒரு நபர், நாகரிகம் அது ஒரே நபர் தான்.
அதுக்கான ஒரே நபர் ஆதவ் அர்ஜுனா.
அவர் அரசியல் மாண்பு வேணும், ஒருமையில் பேசக்கூடாது, நாகரிகமாக பேசணும்னு சொல்லிட்டு மேடைகள் எல்லாம் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காரு, கிளாஸ்லாம் வேறு எடுத்துகிட்டு இருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
அவர் எப்படி சார் இபிஎஸ் பற்றி பேசினார்?
இது இவங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் இருக்குது என்னென்னா, இவங்களுடைய நான் எப்பவும் சாதி குறித்து சொல்ல மாட்டேன், சாதி கிடையாது. சில நேரங்களில் ஒரு அண்ணன் திருமாவோட ஒரு முறை பேசும்போது அவங்களுடைய புத்தின்னு ஏதோ சொல்லிட்டாரு. அதை உடனே என்ன சொன்னாங்க, சாதி புத்தி அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி சாதி புத்தின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. உடனே அதை பிடிச்சிட்டாங்க கெட்டியா, என்ன பார்த்தீங்கன்னா சாதி புத்தின்னு சொல்லிட்டாரு, சாதி அவர் மனசில் ஊறி இருக்கு அப்படின்னு ஏதோ எடுத்து விட்டாங்க.
ஊறி இருக்கு.
நான் அப்படி சொல்ல மாட்டேன். ஒரு தனிநபர் ஆட்டிடியூட்னு ஒன்று இருக்குல்ல, அதை வந்து அரசியலுக்கு வந்தாச்சுன்னு சொன்னால், இல்லை ஒரு பொது இடத்துக்கு வந்தாச்சுன்னு சொன்னால், இன்னும் சொல்லப்போனால் தனிநபர் ஆட்டிடியூட் மட்டும் இல்லாமல் குடும்ப கல்ச்சர்னு ஒன்று இருக்குது, குடும்ப கலாச்சாரம், குடும்பத்தில் பேசக்கூடிய அந்த பேச்சு வழக்கு அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பொது இடத்துக்கு வந்துட்டா மாற்றிக்கணும்.
ம்
இப்போ நீங்கள் சொல்லலாம், நான் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்பாவே நான் ஒருமையில் தான் நீ வா போன்னு பேசுவேன், அதை நான் வந்து இவங்க என்ன எங்கள் அப்பா அம்மாவோட பெரியவங்களா இவங்க, ஆனால் நான் நீ வா போன்னு தான் பேசணும் சொல்ல முடியாது.
நீ வா
வாங்க போங்கன்றது ஒரு மரியாதை.
இல்லை, அது வாங்க போங்க நீ வாங்கிறதெல்லாம் விட இது வந்து எப்படின்னா அவன் இவன் அந்த ரேஞ்சுக்கு போயிடுச்சு.
அதுதான் நான் சொல்கிறேனே, இப்போ சில பேர் சொல்லுவாங்க, ஒரு பொது இடத்துல வந்துட்டீங்கன்னு சொன்னால், அதுவும் குறிப்பாக நீங்கள் அரசியல் வந்துட்டீங்க, சில நேரங்களில் வந்து ஒரு அன்பின் மிகுதியாக கூட நீங்கள் ஒருத்தரை பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய வயது குறைவாக இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து பேசினா கூட சமாளிக்க முடியும். என்ன, ஆனால் அரசியலுக்கு வந்துட்டீங்க நீங்கள், 10 பேர் கிளாஸ் எடுக்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க நீங்கள், மக்களுக்கே அறிவுரை சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் வந்துட்டீங்க நீங்கள். அப்போ நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் எப்படி வந்து பேசணும்? நீங்கள் சொல்லலாம், எனக்கு வந்து கேமரா வந்து இல்லாத இடத்துல நாங்கள் மறைவாக எங்களுக்குள்ள ப்ரைவசியாக பேசிட்டா கூட, அப்போ கேமரா பொது பார்வைக்கு வருதுன்னு வந்து உங்களுக்கு தெரியாமல் நான் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சப்பக்கட்டு கட்டினா கூட பரவாயில்ல.
அது ஃப்ரண்ட்ல ஒரு கேமரா ஃபாலோ பண்ணுதுங்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரியாமலாம் இல்லை.
இயல்புன்னு அதுதான். இப்போ இதுக்கு விளக்கம் என்ன சொல்றாருன்னா, இயல்புன்னு சொல்றாருல. இப்போ நான் சொல்ல முடியுமா சார் இயல்புன்னு சொல்லிட்டு நான் கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் பேசிட்டு, சில பேர் இருக்கிறாங்க, நம்ம குறிப்பிட்டு இதில் சொல்ல வேண்டாம், சில பேர் கெட்ட வார்த்தை பேசிட்டு கெட்ட வார்த்தை கூட என் இயல்பு தான் அப்படி சொல்ல முடியுமா? அவர் சொல்லக்கூடிய கவுண்ட் பதில் என்னன்னா, எனக்கு வந்து என்னுடைய இயல்பை வெளிப்படுத்திட்டா இனி எதிர்காலத்தில் வராதுன்றாரு. அவர் வந்து விட்ரா பண்ணிக்கிறாரு, வருத்தம் தெரிவிக்கிறாரு, மன்னிப்பு கேட்கிறாரு, இதெல்லாம் ஓகே.
வருத்தம் தெரிவிக்கிறாரெல்லாம் ஓகே. அவர் கூடவே ஒருத்தர் நடந்து வந்தார்ல, பேசிட்டு வந்தார்ல, பொதுச் செயலாளர், TVKயோட பொதுச் செயலாளர், அவருக்கு தெரியாத, அவர் கேட்க மாட்டாரா?
அதுதான் நான் சொல்றேன். அவரு அது அவரு கேட்க மாட்டார் சார். அவர் ஏன் சார் கேட்கணும் சார்?
அது
அவர் ஏன் கேட்கணும்? அவர் எதுக்கு கேட்கணும்? அவர் யார் தெரியும்ல சார்? வருங்கால முதலமைச்சரோட அடுத்த நிலையில் இருக்கார் நிதியமைச்சர். அவர் யாரு? வருங்கால ஒரு துணை அமைச்சர், துணை முதலமைச்சராக கூட இருப்பார் அவர்.
நிதியமைச்சர்.
அவர் எப்படி கேட்பாரு? இப்ப புரியுதுங்களா? இங்க வழி நடத்தக்கூடியவங்க கண்ணியமான பெருந்தன்மையான நபர்களா இருக்கணும். ஒரு அரசியல் கட்சியை வழி நடத்துறவங்க. அங்க விஜய்க்கே அந்த பக்குவம் இருக்குமான்றது எனக்கு தெரியல
இல்லை, நம்ம ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம். நீங்கள் விஜய்க்கு அந்த பக்குவம் இருக்குமான்னு கேட்டு சொல்றீங்க. நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம். அவர் இபிஎஸ்கே கால் பண்ணி வருத்தம் தெரிவிச்சதா, மன்னிப்பு கேட்டதா, வந்து vijay கேட்டதா, ஐ மீன் vijay கேட்டதா, இந்த மாதிரி அவர் பேசியிருக்க கூடாது.
சார். இது அது வந்து இபிஎஸ் சொல்றாரு, அந்த மாதிரி vijay எனக்கு ஃபோன் பண்ணலன்னு சொல்றாரு.
அது
பண்ணியிருக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து அவங்களுடைய எதிர்காலம் சார். ஒரு விஷயம், ரெண்டு விஷயம் இருக்கு சார். ஒரு விஷயம், இங்க வந்து அதிமுக இவங்க கூட்டணி போயே ஆகணும், காலத்தின் கட்டாயம். ஒருவேளை அதிமுக வந்து இல்லை இல்லை எங்களுக்கு தவெக வேணாம், எங்களுக்கு கூட்டணிக்கு வேணாம்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, இறுதி நாட்கள், நான் சொல்ல கடைசி நாட்கள்னா நான் டிசம்பருக்கு அப்புறம் எனக்கு தவெக வேணாம்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதுக்கப்புறம் இருக்கிற 3 மாதம் நீங்கள் கரடியாக கத்துனா கூட, அதிமுக எதிராக கத்துனா கூட அதிமுக ஓட்டுகள் வந்து சதராது. நல்லா புரிஞ்சுக்கணும்.
தவெகவே வந்து அதிமுக வேணான்னு ஒதுக்குனாலும் அதிமுகவோட ஓட்டு செதறாதுன்றீங்களா?
அப்படி இல்லை, நீங்கள் சொல்றது உங்களுக்கு புரியல. அதாவது ரெண்டு விஷயம் இருக்கு. ஒரு விஷயம், அதிமுக தவெகவை வேணான்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது இப்போ அப்படியே கூட்டணின்ற மாதிரி கூட்டணி இருக்குமா இல்லையான்ற மாதிரி அப்படியே கொண்டு போறாங்க ரெண்டு கட்சியுமே. இவங்களும் வலிமையா வந்து தவெக வந்து அதிமுக கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லலை. அவங்களும் வந்து கேட்டால் நாங்கள் அதிமுக இது தவெகோட கூட்டணி இல்லைன்றோம் அவங்க சொல்லலை. அவங்க இப்படியே போயிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. கடைசி நாட்கள், நான் சொல்றது டிசம்பருக்கு பிறகு எங்களுக்கு தவெகோட கூட்டணி எங்களுக்கு இல்லைன்னு அவங்க டிக்ளேர் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அதிமுக டிக்ளேர் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இவங்க அதுக்கு பிறகு அதிமுக கடுமையாக எதிர்க்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு அடுத்த 3 மாதங்கள் எலெக்ஷனுக்கு முன்னாடி எதிர்த்தால் கூட அதிமுக ஓட்டு சரியாது.
அதிமுகவோட தவெக வந்து கூட்டு சேர்ந்தாங்கன்னா அதுதான் இவங்களுக்கு சரியான முடிவு, நல்ல முடிவாக இருக்கும். ஏன்னா இவங்களுடைய ஓட்டு பலம்ன்றது இருங்க முடிச்சிடறேன்.
இன்னொரு விஷயம் ஒன்று சொல்கிறாங்களே,
அந்த ஓட்டு பலம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து கலந்துரும். இவங்க தனியாக நின்னாங்கன்னா இவங்களோட ஓட்டு வங்கி எவ்வளோன்றது தெரிஞ்சிச்சுன்னா அது பலவீனமாயிடும். ஏன்னா இவங்க எதிர்பார்க்குற 20%லாம் வரவே வராது, 10% கூட வராது. ஒரு 5% 6% வந்து ஒருவேளை வந்து நாம் தமிழர் வந்து கூடுதலாக வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. கூடுதலாக இப்போ இருக்கிற அந்த 8%ஓ அதை தாண்டி 10-12% வாங்கிட்டாங்கன்னா தவெக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிறிய கட்சியாகிடும். நாம் தமிழரை காட்டிலும் வந்து உங்களுக்கு வந்து ஓட்டு சதவீதம் குறைஞ்சதுனாலே அவங்க கதை முடிஞ்சிடுச்சு. இப்போ இந்த இடத்துல அதிமுக வந்து கூட்டணியில் அதை சேர்த்துக்கிட்டாலே பெரிய விஷயம். இவங்க யாரோ தவெகவை கழட்டி விட்டா அதுக்கப்புறம் திமுகவோட ஓட்டு சரியும், இது கழட்டி விடுறது தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு தவெகவை கழட்டி விட்டாங்கன்னா அதிமுக, இவங்க திமுகவுடைய இவங்களுடைய இது நாள் வரை பிரச்சாரம் எல்லாமே திமுகவுக்கு எதிராக இருக்கிறதுனால திமுக வாக்கு வேணா வந்து சிறிதளவு, ரொம்பலாம் கிடையாது, ஒரு 2% 3% சரிக்கும். அது வந்து ப்ளஸ் ஆகிடும் வந்து அதிமுகவுக்கு. ஒருவேளை அதிமுக அப்படி முடிவு எடுக்கலாம். ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மமதியில இருக்கிறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம வந்து அதிமுக நம்மளோட சேர்ந்து வந்துருவாங்க, எப்படினாலும் நம்மளோட தான் அவங்க சேர்ந்ததான் அவங்களுக்கு வெற்றின்ற மாதிரி ஒரு மமதியில இருக்கிறாங்க. எப்படி நம்மளை சேர்த்துப்பாங்க, நம்ம கூட்டணி கேட்டாலே கடைசியாக அதான் நடக்க போகுது. அதிமுக தான் தவெக போக போறாங்க, அதான் நடக்கும் லாஸ்ட்.
இப்போ அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணி வந்து அறிவிச்சிட்டாங்க, கன்ஃபார்ம் ஆயிருக்கு. பிஜேபி கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லி TVK சொல்கிறாங்க. அவங்க எப்படி போய் அங்கே போய் சேருவாங்க?
சார் எல்லாத்துக்கும் ஒரு வார்த்தைகள்,
அதிமுக கூட போய் சேர்ந்தா பிஜேபி கூட சேர்ந்த மாதிரி தானே,
அதுதான் சார் எல்லாத்துக்கும் ஒரு வார்த்தை இருக்கு. அதுதான் முன்னெச்சரிக்கையாக போட்டுக்கிறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா என்னன்னா அவங்க அரசியல் எதிரி, இவங்க கொள்கை எதிரி. கொள்கை எதிரின்றது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா கடந்த காலத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா திமுகவும் பாஜகவும் கொள்கை எதிரி தான். கலைஞர் என்ன சொன்னார்? ரைட் பர்சன் இந்த ராங் பார்ட்டி சொன்னார்ல.
ராங் பார்ட்டின்னு சொல்லி சொன்னார்.
அந்த மாதிரி ஒரு வார்த்தையை தூக்கி போட்டு எங்களுக்கு வந்து பிஜேபியோட கூட்டணி இல்லை, அதிமுக தான் எங்களுக்கு கூட்டணி அப்படி ஒரு வார்த்தையை போட்டால் யார் வந்து சட்டையை பிடிச்சி கேட்க போறாங்க போயிட்டு, நீ அன்னைக்கு சொன்னியே சொன்னியாட்டு. இப்போ நான் இன்னைக்கு சொல்லுங்க சார், கமல் வந்து முழுக்க முழுக்க கட்சி தொடங்குனதே கேட்டால் திமுக அதிமுக எதிர்ப்பு தான்.
கண்டிப்பா.
உச்சபட்சமான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தினாரு. இன்னைக்கு அந்த கேள்விக்கு பதில் அவரால் சொல்ல முடியுதா?
டார்ச் லைட்டை வச்சு டிவிலாம் உடைச்சாரு.
கிளம்பி போயிட்டே இருக்கிறாரு. டிவியெல்லாம் உடைச்சாரு, எல்லாம் நடந்தது, நிறைய வார்த்தைகள் கொட்டினாரு ரெண்டு திராவிட கட்சிக்கு எதிராக. இப்போ போய் ஒரு சீட் வாங்கி இப்போ கேள்வி கேட்டால் அவரால் பதில் சொல்ல முடியாம என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா வந்து நாட்டு மக்கள் நன்மைக்காகன்னு சொல்லிட்டு போறாரு. நாட்டு நன்மைக்காக. அப்புறம் என்ன சொல்ல வர்றாரு?
அவரோட நன்மைக்காக.
பிஜேபி அவருடைய நன்மை இல்லை, அவர் சொல்ல வர்றது மறைமுகமா நாட்டு நன்மைக்காகன்னா என்ன? Tamilnadu நன்மைக்காகன்னு சொல்லல, நாட்டு நன்மைக்காகன்னா இந்தியாவில் மதவாத சக்திகள் வந்து கை வாங்கக்கூடாது, அதுக்காக நான் கூட்டணி சேர்ந்தேன் ஒரு காரணம் சொல்லிட்டு போறாரு. அந்த மாதிரி இப்போ இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கே வந்து திமுக தான் நமக்கு வந்து மக்கள் விரோத சக்தி, அதை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் நாம் வந்து அதிமுகவோட தான் கூட்டணிக்கு போயாகணும்.
இன்டைரக்டா சொல்றாரு.
பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து பிரதான எதிர்கட்சியாக வந்து இல்லை, அதிமுக தான் எதிர்கட்சியாக இருக்குது. ஸோ எதிர்கட்சியோட நாங்கள் சேர்ந்து இல்லைன்னா ஒரு முட்டாள் மாங்காய் மடையும் பேசுவானா சார், நாம் திமுக தான் எதிர்க்கணும், அதிமுக எதிர்கட்சி தானே இருக்குதுன்னு சொல்லி ஒருத்தர் சொல்கிறான்னு சொன்னால் யார்? இந்த தற்குறி தான். யார்?
ஆமா.
இந்த ஆதவர்ஜுனா தான்.
ஆதவர்ஜுனா.
ஏங்க வந்து எதிர்கட்சிங்க அவங்க ஏன் எதிர்னா கடந்த 10 வருஷம் ஆண்டது யாரா? 10 வருஷம் அவங்க ஊழல் பண்ணவே இல்லையா?
ஆமா.
அவங்க நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க. இப்போ புரியுதுங்களா? தருதலைங்கெல்லாம் சேர்ந்தது தான் அந்த தமிழக வெற்றி கழகமே. எவனாவது சொல்லுவானா சார்? ஏன் வந்து அவங்கனாக்கா அவங்க எதிர்கட்சி, அவங்க எதிர்கட்சின்றதுனால அவங்கள எதுக்கு நாங்கள் வந்து எதிர்க்கணும்?
ம்.
அப்போ வந்து ஆளுங்கட்சியோட ஊழல் மட்டும் சொன்னா போதும். அப்போ கடந்த ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க ஆளுங்கட்சியா இருந்தாங்களா அப்போ?
சரி, இப்போ நீங்க ஒரு ஓட்டு சதவீதம் சொன்னீங்கல்ல, TVKக்கு வந்து நீங்க ஒரு இவங்க நாம் தமிழரோட ஓட்டு சதவீதம் கம்மியாக தான் வரும், அவங்க தனிச்சு நின்னாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ vijay அவர்கள் எங்கே போனாலும் இளைஞர்கள் கூட்டம் எவ்வளோ வருதுன்னு நீங்கள் பார்த்தீங்களா
ஆமாம், இது கூட்டம் வந்ததெல்லாம் ஓட்டாங்க சார். வர கூட்டங்க முதல்ல ஓட்டு இருக்கான்னு முதல்ல பாருங்க சார். முதல்ல சார் வந்திருக்க கூட்டங்கள்ல இளைஞர்கள் கூட்டம் நீங்களே சொல்றீங்கல்ல, வந்திருக்கிற பாதி பேருக்கு ஓட்டு கிடையாது சார்.
சார்? இருங்க. இல்லை இல்லை, நான் இல்லை,
17 வயசு 16 வயசு பசங்க வந்துட்டு இருக்கிறானுங்க. நீங்க அவங்க தான் நீங்க ஓட்டுன்னு கணக்கு போட்டுட்டு இருக்கீங்க உட்காந்துட்டு
16 வயசு 15 வயசு பசங்கள்லாம் வர்றாங்க. அதே மாதிரி ஓட்டு போடக்கூடிய தகுதி உள்ள பசங்களும் நிறைய வர்றாங்க, நிறைய கூட்டங்கள் வருது இல்லை சார்?
இருக்கிறாங்க சார். சார் அதெல்லாம் வந்து நல்லா புரிஞ்சுங்க. ஒரு நடிகனை தன்னுடைய கதாநாயகனை பார்க்க வராங்க, அவ்வளவுதான்.
ம். vijay கட்சி ஆரம்பிக்க
நீங்க அதை வச்சு நீங்க அதெல்லாம் ஓட்டாயிரம் நீங்க நினைக்காதீங்க. அதெல்லாம் நீங்க ஒரு கற்பனை உலகத்துல இருக்கிறீங்க. இப்போ அதே தான் அந்த கற்பனை உலகத்தை தான் vijay இருக்கிற நடு ரோட்டை நிறுத்த போறீங்க vijay. நீங்க நான் சொல்றேன், அங்க வரக்கூடிய வந்து இளைஞர்களுக்கு பாதி பேருக்கு மேல ஓட்டு கிடையாது. நான் இப்போ கூட நான் சொல்றேன், எம்ஜிஆருக்கு வந்த கூட்டத்தை எடுத்து பாருங்க, விஜயகாந்துக்கு வந்த கூட்டத்தை கூட எடுத்து பாருங்க. வயது வித்தியாசம் இல்லாம காத்திருப்பாங்க
விஜயகாந்துக்கு அடுத்தபடியா விஜய்க்கு கூட்டம் கூடுதா இல்லையா சார்?
சார். கூட்டம் வருது சார், அந்த கூட்டம் யாருன்னு சொல்லுங்கன்ற நான் வயது பல பாருங்க.
இப்போ இல்லை, அவர் எம்ஜிஆருக்கு கூடின கூட்டம் ஓட்டா மாறும்போது, விஜயகாந்துக்கு கூடின கூட்டம் ஓட்டா மாறும்போது ஏன் விஜய்க்கு ஓட்டா மாறாது?
ஏன் நான் திரும்ப நான் சொல்றேன், அதுதான் சொல்றேன். அந்த ஓட்டு பத்தினா அவங்கெல்லாம் வாக்காளர்கள். யாரு? எம்ஜிஆருக்கு வந்தவங்க வாக்காளர்னா 40 வயசு ஆளை பார்க்க முடியும், 50 வயசு வயசான 60 வயசுக்கு மேலே உள்ள 70 வயசு உள்ள பாட்டி கூட பார்க்க முடியும். இவருக்கு எம்ஜிஆருக்காக கடலை வந்து கால் கடுக்க காத்திருந்தவங்க. கூட்டத்தை எடுத்து பாருங்க.
நீங்க சொல்ற ஒரு இல்லை
ஆனால் இருங்க இருங்க, கூட்டத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தலப்பா கட்டிட்டு இருப்பாரு, ஒருத்தர் வயசானவர் எல்லாமே இருப்பாங்க. இங்கே அப்படி பாருங்க, எல்லாமே இளம் வட்டங்கள். நீங்களே சொல்றீங்க இளைஞர்கள் தான் உங்க வாயிலே வந்தது. ஸோ இளைஞர்கள் தான் அந்த இளைஞர்கள் வாக்குரிமை இல்லாத வந்து இளைஞர்களும் இருக்கிறாங்க. அதுக்காக 50-50 இருக்கலாம். ஆனால் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நடிகன் என்ற அந்த வகையில பார்க்கணும் தவிர இவர் வந்து ஏன்னா அவங்க போட்ட ஃபவுண்டேஷன் சார்.
இல்லை, பொதுவா எல்லாரோட கண்ணோட்டமும் அப்படிதான் இருக்கு. ஒரு நடிகன் நடிகனை பார்க்க வர்றாங்க, அது ஓட்டா மாறாது அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்றீங்க.
நீங்க விஜயகாந்தை நீங்க பாருங்க, நான் பாருங்க விஜயகாந்த் பாருங்க, இல்லை நான் சொல்றதை கேளுங்க.
எல்லாரோட கண்ணோட்டமும் அதுவாக தான் இருக்கு.
விஜயகாந்த் உங்களுக்கு தெரியுமா, 81 நல்லா ஞாபகம் இருக்கு. 81ல் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறார் விஜயகாந்த். அப்போ தான் அவர் வந்து சினிமாவில் வந்து இந்த படங்கள்லாம் நடிச்சிருக்காரு. இந்த பல படங்கள் இருக்கு இல்லையா, அந்த சாட்சி இந்த மாதிரி வந்து அதாவது ஆரம்ப காலம் சட்டம் ஒரு இருட்டை இந்த காலத்துக்கு பிறகு 81 சரியான எனக்கு ஞாபகம் இருக்குது, 81 82 வாக்கில்.
ம்.
அப்போ நானே வந்து 8th standard தான் படிக்கிறேன் அந்த டைமில். 6th standard 8th standard 7th standard படிக்கிறேன் அந்த டைமில். சாரி 9th standard படிக்கிறோம் அந்த டைமில் 82ன்னு நினைக்கிறேன். அப்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாரு பெரம்பூரில் தான் நினைக்கிறேன். பெரம்பூரில் சைக்கிள் ரிக்ஷா கொடுக்குறாரு யார், விஜயகாந்த். சைக்கிள் ரிக்ஷா கொடுக்கும்போது பெரிய கூட்டம் அங்கே வந்து அந்த கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான வந்து சைக்கிள் ரிக்ஷா கொடுக்குறாரு. அந்த நிகழ்ச்சி வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி இந்த மாதிரி மீடியாக்கள்லாம் கிடையாது, பிரிண்ட் மீடியா தான். பக்கம் பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து பத்திரிகைகள் எழுதுனாங்க. ஆட்சிக்கு வந்து அந்த கற்பனை கூட இல்லை, அவர் வந்து கட்சி தொடங்குவார், ஆட்சிக்கு வரணுன்ற எண்ணமோ அது மாதிரி அரசியல் ஒன்றுமே இல்லை, அரசியல் பேஸ் கிடையாது, உங்களுக்கு தெரியும். அந்த டைமில் வந்து எம்ஜிஆர் வந்து இறுதி காலகட்டம்னு நினைக்கிறேன் அந்த டைம், நல்லா ஞாபகம் இருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான பேருக்கு வந்து ரிக்ஷா கொடுக்குறாரு. எல்லா பிரிண்ட் மீடியாலும் எழுதுனாங்க. அதெல்லாம் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது சார். vijay அந்த மாதிரி உதவியெல்லாம் செஞ்சுதான் நீங்கள் சொல்லுங்க, காட்டுங்க, நீங்கள் காட்டுங்க. யாராருக்கு வந்து ஒரு 100 பேருக்கு
2012ல இருந்து எனக்கு தெரிய 2012ல இருந்து இந்த மாதிரி உதவிகள் விஜயும் செஞ்சுட்டு இருக்காரு.
இல்லை நான் திரும்ப நான் சொல்கிறேன் உங்களுக்கு, நான் உங்களுக்கு புரியல. நம்ம வந்து இந்த இடத்துல வந்து அரசியலுக்கு நம்ம வரப்போகிறோன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அரசியலில் நம்ம ஃபவுண்டேஷன் பண்ணணுன்ற ஒரு கட்டாயம் வந்து அவருக்கு இருக்குது. எதிர்கால திட்டம் உருவாகும் போது தான் அவர் இந்த மாதிரியான உதவிகள்லாம் செய்கிறாரு.
இது 2012லயே அவருக்கு இந்த திட்டம் வந்துருச்சுன்றீங்களா?
நான் சொல்கிறது 2012ன்றது எங்கே சார் இருக்குது?
ம்.
10 வருஷம் தானே சார், 12 வருஷம் தானே சார், 13 வருஷம் தானே.
ஆமா. 13 வருஷத்துக்கு முன்னாடி.
நான் சொல்கிறேன் கேட்டீங்கன்னா இது வந்து சினிமாவில் நிற்கிறதுக்காகவே வந்து அந்த மாதிரியான உதவிகள் செய்கிற நடிகர்கள்லாம் இருக்கிறாங்க. நாமளும் சினிமாவில் இருக்கணும், நம்ம நிற்கணும், நம்மளை பற்றி வந்து ஆடியன்ஸ் பேசணுன்றதுக்காக பண்ணுறது. 2000 எனக்கு தெரிஞ்சு இந்த அம்மா வந்து 2014 இவங்க அந்த அம்மா வந்து ஜெயலலிதா அம்மா வந்து இறக்குறாங்க. அதுக்கு தொடர்ச்சியாக வந்து உங்களுக்கு வந்து கேட்டால் கலைஞர் வந்து ஸ்டெப் டவுன். இந்த பீரியடுக்கு பிறகு தான் இந்த மாணவர்களுக்கு வந்து இந்த 3 ஆண்டு காலமாக தான் இந்த மாணவர்களுக்கு கொடுக்குறாரு.
அது இப்போ ஸ்டார்ட் பண்ணது 2012ல, இடையில ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஆனால் இதே நீங்கள் சார் 2012 நான் திரும்ப நான் சொல்கிறேன், 2012 பிராண்ட் கிரியேஷனுக்காக பண்ணது.
2012ல ஸ்டார்ட்
நடிகர் சூப்பர் ஸ்டாராக நாம் தன்னை வந்து உயர்த்திக்கணுன்றதுக்காக அந்த காலகட்டத்தில்
அப்பவே மாணவர்களுக்கெல்லாம் பண்ணாரு. இடையில ஸ்டாப் ஆயிருந்துச்சு. இப்போ ஒரு 3-4 வருஷமா பண்ணிட்டு இருக்காரு.
நல்லா புரிஞ்சுங்க. இங்கே சினிமாவில் வந்து காம்படிஷன் வந்து அஜித்துக்கும் விஜய்க்கும் இருக்கும்போது அஜித் தான் முதல்ல பேசப்படுறாரு. அதுக்கப்புறம் அதை வந்து அஜித்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேப் விழுது அவருக்கு.
அந்த இடத்துல வந்து கேட்டினா vijay வந்து கேட்டினா அடுத்தடுத்த நிலையில் வந்து கேட்டினா சூப்பர் ஸ்டார்ன்ற அந்த இடத்த அடையணுன்றதுக்காக பிளான் பண்ணி தான் அப்போது ரஜினி வந்து என்ன சார் கேட்டினா பல வந்து குடும்பங்களை, அதாவது ரசிகர் மன்றங்களை வர வச்சு அவர் என்ன பண்ணார்னா இந்த கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து உதவி பண்ணுறார். அதாவது கேட்டால் 40 ஜோடிகளுக்கு இலவச திருமணம் அப்படின்ற மாதிரிலாம் பண்ணுறாரு. அப்போது இங்கே சொசைட்டியில் சினிமாவில் வந்து நம்ம பெரிய பிராண்ட் ஒரு வந்து ஒரு பெரிய ஸ்டாராக வந்து நம்ம வந்து உருவாக்கிக்கணும்னா இந்த மாதிரி சில மக்களுக்கெல்லாம் சில நல்லது செய்யணும். அதுக்கப்புறம் தான் அது வந்து முழுக்க முழுக்க பிளான் விஜயை விட vijay அவங்க அப்பாவுக்கு தான் பிளான். ஏன்னா இப்படி தான் படிப்படியாக மெல்ல மெல்ல வந்து விஜயகாந்த் உருவாகி வந்தது. அப்போ நம்ம வந்து இப்போவே நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு எதிர்கால திட்டம். ஏன்னா இவங்களுக்கு இவ்வளோ இந்த வயசாகுது அந்த, ஏன்னா சினிமாவில் பிராண்டாக கிரியேட் பண்ணது எஸ்எஸ்சி தான். எஸ்எஸ்சியோட பிளான் படி தான் இவங்க vijay மக்கள் இயக்கம்னு ஒன்று தொடங்கி அந்த மக்கள் இயக்கம் நற்பணி இயக்கம் மூலமாக இந்த மாதிரியான சில்லறையாக வந்து தெளிக்கிறதுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா. இந்த பொரிய தூக்கி வீசினா எப்படி வந்து மீன்கள் வந்து எடுத்துகிட்டு போகும், அந்த மாதிரி பண்ணது தான்.
இல்லை, அவங்களுக்கு எதிர்கால திட்டத்தோட தான் பண்ணாங்க.
ஆனால் நீங்கள் மக்கள் சர்வீஸை நீங்கள் எம்ஜிஆரோடையும் விஜயகாந்தோடையும் ஒப்பிடாதீங்க. யாருடைய சர்வீஸும் நான் சொல்கிறேன், நடிகருடைய சர்வீஸை எம்ஜிஆருடைய சர்வீஸும் விஜயகாந்தோட பார். vijay சொன்ன சொல்ல முடியும், விஜயகாந்தோட இன்னைக்கு கல்லூரி போய் பாருங்க, அந்த பக்கம் போனேன், நேற்று கூட அந்த பக்கம் போனேன், ஆண்டாளோட பேர் எடுத்துட்டாங்க, பேர் எடுத்துட்டு வேற நியூ வேற புதிய பேர் வச்சுட்டாங்க, கல்லூரியே விற்றுட்டாங்க. அந்த கல்லூரி விற்றதுக்கு காரணமே யார்? விஜயகாந்த். வாங்கினது விஜயகாந்த் காரணம், அதை விற்றதுக்கே விஜயகாந்த் தான் காரணம். காரணம் என்னென்னா அந்த கல்லூரியை அந்த இடத்த வாங்கி கல்லூரியை கட்டி கல்லூரி திறந்து பல மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசு சீட்டு மட்டுமே தான் அங்கே வந்து கொடுத்ததா சொல்கிறாங்க. விஜயகாந்த் இருந்த வரையிலும் அரசு என்ன வந்து பார்த்தீங்கன்னா அரசோட கோட்டா இருக்குல்ல, கவர்மெண்ட் கோட்டா, அந்த கவர்மெண்ட் அதுக்கு பிறகு வந்து வந்து பல மாணவர்களுக்கு வந்து இவரே வந்து ஃபீஸ் கட்டுவாராம். ஃபீஸ் கட்டுறேன்னா ஃபீஸ் வேணான்னுவார். ஃபீஸ் வேண்டான்னு சொல்லிட்டு வந்து பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கல்வி கொடுத்தவர். இந்த கல்லூரி வந்து லாபகரமாக ஒரு வேளை நடத்திருந்தாங்க, மற்றவங்க மாதிரி நடத்தியிருந்தாங்கன்னா இன்றைக்கி வந்து அதை விற்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதுனா உண்மை நான் சொல்கிறது.
அது உண்மையான விஷயம் தான்.
விஜயகாந்த் இருந்த வரைக்கும் அவர் வந்து அவருடைய நடவடிக்கை எல்லாருக்குமே எந்த ஒரு நடவடிக்கைக்கும் அதுக்கு யாரும் தடையே கிடையாது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சோறு போட்டார், சாப்பாடு போட்டாருன்றதை தாண்டி பல எண்ணற்ற உதவிகள் செஞ்சார். அதனால தான் அவர் வள்ளல்னு சொல்றது காரணம். எம்ஜிஆருக்கு ஈக்குவலாக ஏன் சார் சொல்கிறாங்க விஜயகாந்தை? ஆனால் எம்ஜிஆருடைய சர்வீஸையும் விஜயகாந்த் சர்வீஸும் வந்து ஒன்றா ஒப்பிட முடியும். ஆனால் விஜயகாந்தோட விஜயோட சர்வீஸை ஒப்பிடாதீங்க. அது முழுக்க முழுக்க உள்நோக்கத்தோட
இல்லை, நான் எம்ஜிஆரோட சர்வீஸ் இல்லை, நான் vijay எம்ஜிஆரோட சர்வீஸோடையோ இல்லை விஜயகாந்தோட சர்வீஸோடையோ நான் வந்து vijay ஒப்பிடல. அவங்களுக்கும் எதிர்கால திட்டம் இருந்தது, எதிர்கால திட்டத்தோட தான் செயல்பட்டாங்க.
சார் திட்டம் இருந்தது.
இல்லை செயல்பட்டாங்க.
ஆனால் பாருங்க, எதிர்காலம் நீங்கள் இல்லை நான் இங்கே கரெக்ட் உங்களை கரெக்ட் பண்ணுறேன் இந்த இடத்துல.
நீங்கள் சொல்றீங்கல்ல எதிர்காலத்து இல்லை
அதாவது எதிர்கால திட்டம்னா அரசியலுக்கு வந்துட்ட பிறகு எதிர்கால திட்டம்னு ஒன்று இருக்குது. ஆனால் இவங்களுக்கு அரசியல் தான் வருமா வரமாட்டோமான்னு கூட இவங்களுக்கு தெரியாது. ஆனால் அப்போதுலேருந்தே இவங்க மக்களுக்கு நல்லது செய்கிறாங்கன்ற நான். இப்போ எம்ஜிஆரும் அப்படிதான். எம்ஜிஆர் வந்து அரசியல் கட்சியிலே இருக்கிறார்.
இல்லை அதான் சார், அதுக்கு தான் சொல்கிறேன், நான் அதை கம்பேர் பண்ணல சார்.
கட்சியில் இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா
இவங்களுக்கு இப்போ vijay எடுத்துக்கோங்க, விஜய்க்கோ இல்லை விஜய்க்கோ அதான் உள்நோக்கத்தோட எதிர்கால திட்டத்தோட அரசியலுக்கு வர்றதுக்காக பண்ணதாகவே இருக்கட்டும் சார்.
vijay பண்ணக்கூடிய சர்வீஸ் எல்லாம் உள்நோக்கத்தோடது. ஆமாம்.
அவங்க அதுக்கு தான் பண்ணாங்கன்னே வச்சுக்குவோமே.
ம் ம்
ஸோ அவங்க அந்த பிளானோட தான் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு கூட்டம் கூடுது, அப்ப அந்த அந்த கூட்டம் வந்து வெறும் சாரி, இந்த ஓட்டு இல்லாத ஒரு சின்ன பசங்க தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம கணிக்க முடியாதுல்ல.
ம் ம். ம் ம் அதுதான் சார் நான் சொல்றேன்.
இளைஞர்களும் இருப்பாங்களா, அப்பத்துல இருந்து திட்டத்தோட தானே இருக்காங்க.
அந்த ஓட்டு நான் இப்போ சொல்லவே இல்லை, ஒண்ணுமே ஒரு 0% வாங்குவார் சொல்லவே இல்லை, ஒரு 5% ஓட்டு வாங்குவார், அவ்வளோதான். நீங்க நினைக்கிறதெல்லாம் வந்து சார், நீங்க பல கட்சிகள் இருக்கு. இன்னைக்கு அதிமுக எவ்வளோ வலிமையா இருந்தது, இன்னைக்கு 21% சுருங்கி இருக்கு. காரணம் என்ன? ஜெயலலிதா இல்லை.
சரி, இப்போ அந்த 20
இருங்க இருங்க நான் சொல்லி முடிச்சிருங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்போ 0ல இருந்து ஆரம்பிக்குதுன்னா இன்னைக்கு எடுத்ததுன்னா முதல் தேர்தலே ஒரு 5% ஓட்டு அவங்க வாங்குறாங்கன்னா, இப்போ சீமானா எடுத்துங்க, 16 வருஷம் கிட்டத்தட்ட 20 வருஷம் அவர் அரசியல் இருந்த மற்ற திராவிட கட்சியோட இருந்த பீரியட் பார்த்தா 20 வருஷம், 20 வருஷம் உழைச்ச பிறகுதான் இன்னைக்கு 8.5%. ஆனால் இவர் வந்து முதல் தேர்தல்லையே ஒரு 5% 6% வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அதுவே பெரிய விஷயம்ன்ற நான்.
சார் அது
ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து ஒரு 5% வாங்குறாருன்னா அதுதான் நீங்க சொன்ன அந்த இளைஞர் கூட்டம்.
அதான் சார், இப்போ சீமான் அவர்கள் இருக்கட்டுமே, இல்ல சீமான் அவர்களுக்கு பின்னாடி ஒரு இளைஞர் கூட்டம் இருக்குல்ல,
நீங்க நாளைக்கு இப்ப நான் இப்ப நீங்க சொல்ற, நான் உங்கள்கிட்ட கேட்கறேன், நாளைக்கு அஜித்தை இழுத்து பேசணும், வேற வழியே இல்லாம. நாளைக்கு வந்து அஜித் வந்து ஒரு அரசியல் கட்சி தொடங்குறாருன்னா இவரோட ரசிகர்கள் வந்து ரசிகர்களை கடந்த மக்கள் வந்து ஆர்ப்பரிக்கிற ஒரு கூட்டம் இருக்கு அஜித்துக்கு. அப்ப நம்ம சொல்லிடலாமா வந்து அஜித் வந்து முதலமைச்சர் ஆயிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு?
அது எப்படி சார்?
அப்போ நம்ம பார்வை என்னன்னு சொன்னோம்னா, ஒரு ஒரு நல்ல மனிதர், ஒரு ஸ்டார்ன்ற அந்த எல்லையில கடந்து சூப்பர் ஸ்டார் இதெல்லாம் அவர் சொல்லிக்கிறதே கிடையாது. இருக்கிற ஒரு தலப்பட்டத்தையும் அவர் வந்து திறந்தாரு. அப்புறம் மனுஷன் ஒரு நல்ல மனுஷனுக்கு சேர்ற கூட்டங்க இது. அப்பவும் வாக்கு அரசியல்னா அது வேற, ஓட்டு போடுற அரசியல் வேற. அங்க எல்லாத்தையும் பார்ப்பான் ஓட்டு போடும்போது, இவர் யாரு, இவர் யார். இப்போ நான் இதே vijay 234 தொகுதியும் போட்டியிட முடியுமா? ஒரு தொகுதியில தான் போட்டியிட முடியும்.
இல்ல ஒரு தொகுதியில தான் போட்டிடும்
மற்ற தொகுதியில யார் நிற்கிறாங்கன்னு பார்ப்பாங்க. அங்க உள்ள உள்கட்சி அரசியல் தான் நடக்கும், சாதி அரசியல் நடக்கும். மற்ற கட்சிகளோட போட்டி போடுறது வந்து அந்த ஸ்ட்ரென்த் இருக்கணும், நிறைய இருக்கு. அதனால இந்த
இந்த விமர்சனம் வந்து ஆரம்பத்துல இருந்து வைக்கப்படுது. என்ன சொல்றது, பூத் கமிட்டி கூட இல்ல,
உண்மை இது சார்.
பூத் மெம்பர்ஸ் கூட இல்ல அப்படிங்கிற மாதிரி அது எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டு வர்றாங்க.
இன்னைக்கு நான் சொல்ற மாவட்டங்கள்ல இங்க பாருங்க, இங்க இதான் நான் வந்து ஒரு ஒரு 2 மாசத்துக்கு ஒரு முறை ஒரு 4 மாவட்டங்கள்ல பயணிக்கிறேன்னு வச்சுக்கோங்க.
மாவட்ட செயலாளர்கள் வரைக்கும் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிட்டாங்க, எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டு வர்றாங்க.
காஞ்சிபுரம் ஏதோ ஒரு சொந்த பந்தங்களை பார்க்கறதுக்காக போகிறோம். இந்த சைடு திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், இப்படி நம்ம வந்து ஒரு நெருங்கிய மாவட்டங்கள் ஒரு 4 மாவட்டங்கள் போகிறோம். அங்கேயே நம்ம பார்க்குறோம் வளர்ச்சி இல்லை, வளர்ச்சி இல்லை. கொடிக்கம்பம் நான் சொல்றேன், கொடி வைக்கிறதுக்கு நீங்க எத்தனை இடத்துல கொடி வைக்கிறதுக்கு இவங்க போய் தடுத்தாங்க. விசிகா கூட அந்த பிரச்சனை இருக்கு.
கண்டிப்பா.
கொடி வைக்க போனாங்க, தடுத்துட்டாங்க. இது ஒரு செய்தி சொல்லுங்க. தவெக தரப்புல கொடி வைக்க போனாங்க, தடுத்துட்டாங்க. தவெக தரப்புல இங்க கொடி வைக்க போனாங்க, தடுத்துட்டாங்க அரசு. சொல்லுங்க, நீங்க அனுமதி காட்டுற லெட்டராவது காட்டுங்க. அவன் வந்து vijay படத்தை வச்சுக்கிட்டு இதை வச்சே ஓட்டு வாங்கலாம் கற்பனையில இருக்கிறான். கட்சி வளரல. கட்சியில எப்படி அண்ணாமலை எப்படி சீன் போட்டாரோ, அண்ணாமலை என்ன சொன்னார் தெரியுமா?
அதான் இல்லை, எலெக்ஷனுக்குன்னு ரொம்ப காலம்
ஒரு கட்சி கொடி வச்சார் ஈசிஆர் ரோட்ல. இது ஈசிஆர்ல ஒரு கொடி.
அங்கே உடனே அதை எடுத்தாங்க. உங்களுக்கு தெரியும், வீட்டுக்கு பக்கத்துல கொடி வச்சாங்க, அது பெரிய பெரிய எடுத்தாங்க. உடனே சொன்னாங்க, மாவட்டங்கள் தோறும் 100 கொடி ஒரு நாளைக்கு வந்து வைப்போம்னு சொன்னார். வெறும் வாயில தான் கேளுங்க, எங்கேயும் வைக்கவே இல்லை.
இல்லை, அது அவர் வாயி அவர் உருட்டு.
நான் அதுதான் சார். நீங்கள் இப்போ நீங்கள் எப்படி எடுத்துங்க சார், இப்போ இந்த ரோடு எடுத்துங்க, அவர் ஏரியா தானே, அப் டு மகாபலிபுரம் வரைக்கும் எத்தனை கொடி வச்சிருக்கிறாங்க சொல்லுங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் தானே.
ஆமாம்.
நீங்கள் அந்த ரோட்டில் ஈசிஆர் ரோடு எடுத்துங்க, ஓல்டு மகாபலிபுரம் அந்த ஏரியா மட்டுமே எடுத்துங்க.
இல்லை நீங்கள் இல்லை இல்லை இல்லை
எத்தனை இடத்துல வந்து ஒரு 100 கொடி காட்ட சொல்லுங்க. 100 நொடி கொடி கம்பங்களை சார்.
இல்லை கொடி அதுக்காக கொடியே இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது, வச்சிட்டு இருக்காங்க கணிசமான துறையில்.
நான் திரும்ப நான் சொல்றேன், நான் காட்ட சொல்லுங்கன்ற நானு இல்லைன்ற நான். vijay ஏமாத்திட்டு இருக்காங்க சார்.
சார் சார் நான் அடிக்கடி வந்து சென்னையிலேருந்து திருச்சி ரூட் வரைக்கும் நான் போயிட்டு இருக்கேன் சார்.
சார் vijay நான் சொல்றேன் சரி காட்டுங்க.
அதில் நிறையா நான் மற்ற கட்சிகளுக்கு ஈக்குவலாக விஜயோட கொடிகளையும் நான் பார்க்க தான் செய்கிறேன்.
கிடையாது. நான் இல்லை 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 நான் சொல்றேன் கேட்டா நீங்க என்ன குறிப்பிட்டு நான் சொல்றேன், நானும் பயணிக்கிறேன், கிடையாது. அங்க ஒன்றும் இங்க ஒண்ணுமா எங்கேயோ ஒன்று இருக்குது. நான் அப்படின்னா நீங்க தினம் சர்ச்சையாகும் சார். நீங்க பாருங்க, அரசு கிட்ட அனுமதி வாங்கணும் கொடி வைக்கணும்னா. நீங்க எத்தனை இடத்துல நீங்க போய் கொடி வைக்கிறதுக்கு அனுமதி கேட்டு நிலுவையில் இருக்கு, ஒரு டேட்டா வெளியிட சொல்லுங்க, இவ்வளோ இடத்துல நாங்கள் கொடி வைக்கிறதுக்கு அனுமதி கேட்டு கொடுக்குறோம் சொல்லிட்டு. இதெல்லாம் எதுக்குன்னா இப்படி ஒரு சீனு கிரியேட் பண்ணுறது. அங்கே இருக்கிறவன் என்ன நினைக்கிறான்னா, இவங்க போட்டாங்கல்ல இந்த பூத் கமிட்டி, அந்த கமிட்டி, இந்த கமிட்டி எல்லாம் போட்டாங்கல்ல, பூத் கமிட்டி போட்டு இப்போ வந்து அடுத்தது எல்லாம் தேர்தல் வேட்பாளர்லாம் கூட 3 பேரை செலக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. 3 பேர் எதுக்குன்றது தெரியல, சரிங்களா? சரி, ஏதோ ஒன்று இவங்க செலக்ட் பண்ணுறாங்க, அது அவங்களுக்குள்ள கட்சிகளை ஒரு ஸ்டைலாக வச்சுருக்காங்க, ஏதோ ஒன்று பண்ணுறாங்கன்னு வச்சுருக்காங்க. அதெல்லாம் நான் சொல்லலை. ஆனால் இருக்கிற அந்த நிர்வாக நடவடிக்கைகள் ஏதாவது ஒரு தெருமுனை கூட்டம், பொதுக்கூட்டம் நீங்கள் போட வேணாம் சார். பொதுக்கூட்டத்துக்கு கூட உங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க.
இன்னும் இல்லை, அதான் இன்னொரு விஷயம் சார்.
அங்கே இருக்கிற நிர்வாகி ஏதாவது ஒரு தெருமுனை கூட்டம் போட சொல்லுங்க.
இப்போ ஸ்டில் இப்போ வரைக்குமே முழுமையாக அரசியலில் இறங்கி அரசியல் பயணங்கள் இன்னும் vijay செய்யவே இல்லை. அது உங்களுக்கும் தெரியும்.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு.
அது இல்லை, அதை சொல்கிறேன், அதான் சொல்ல வரேன். அவ்வளோ களப்பணிக்கு அவர் இன்னும் வந்து முழுமையாக வரல.
களப்பணின்றது
அதுக்கு வராததுக்கு காரணம் அவரோட படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு, அது முடிய போகுது, முடிக்கிற தலைவரில் இருக்கு.
சார், இதே எவ்வளோ நாள்
இந்த ஜூன் மாசத்துல இருந்து
எவ்வளோ நாள் இருங்க இருங்க சார்.
முழுமையா அவர் இறங்கி களப்பணிக்கு வரப்போறதாகவும் செயல்பட போறதாகவும் அறிவிச்சிருக்காங்க.
சரி, இப்போ அடுத்த கட்டம் இப்போ ஜூன்.
அதை நம்ம பார்க்க தான் போறோம்.
சரி,
எலெக்ஷனுக்கு இன்னும் ரொம்ப நாள் கிடையாது, பல வருஷங்கள்லாம் கிடையாது.
ஆமாம், சரி,
இந்த வருஷத்துக்குள்ள வர்ற வருஷத்துக்குள்ளேயே வந்து எலெக்ஷன் வரப்போகுது.
ரைட்டு.
ஒரு வருஷத்துக்குள்ளதான் இருக்கு.
இல்லை நான் சொல்றது இல்லை, நான் சொல்றது புரிஞ்சுங்க.
ம்
நீங்களே சொல்றீங்க களப்பணி, உங்களுக்கு முதல்ல நன்றி. இது உண்மை. களப்பணி வந்து vijay மட்டுமே செய்யலைன்னு நீங்க சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க இல்லையா? கிடையாது.
கட்சியே செய்யலன்றீங்களா
தொண்டர் கட்சியே செய்யல சார், ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. ஐயா இங்கே வளர்ந்துடுச்சு, அங்கே வளர்ந்து, ரெண்டு தற்கொலைகள் பேசுறதை பார்த்தோம்ல. ஆதவர்ஜுனா பேசுறதையும் வந்து புஷியானது பேசுறதையும் நம்ம கேட்டு தானே இருந்தோம்.
சார்? அவர் என்ன சொல்றேன், நான் ஒரு கருத்து நான் உடன்படுறேன். என்னன்னா ஸ்டேஜில் வந்து ஒரு ஏதோ ஒரு மீட்டிங் வைக்கிறாங்க, ஏதாவது பொதுக்கூட்டம் வைக்கிறாங்க, எது வச்சாலும் vijay இல்லை ஒரு சில பேர்கள் மட்டும்தான் அந்த ஒரு மேடை நாகரிகம் கருதி மேடையில் பேசுகிற பேச்சு வந்து மற்றவங்களை கவர்ற மாதிரி இருக்குது. அந்த கட்சியில் இருக்கிறவங்க பெரும்பாலானவங்க பேருக்கு மேடையிலேயே பேச தெரியல.
சார் விஜய்தே நான் சொல்றேன் சார், விஜயில சார் நான் சொல்றேன் பாருங்க சார்,
அது உண்மைதான்.
ம்.
நான் என்ன சொல்றேன், விஜயே இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் வந்து ஒரு நாகரிகத்தோட பேசுகிற பக்கம் வரலன்னு நான் சொல்கிறேன். இந்த ப்ரோ, நண்பா, நண்பி இதெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களா? இதெல்லாம் வந்து ட்ரோல் ஆகிட்டு இருக்குது மக்கள் மத்தியில். ஏதோ டிஜிட்டல் மீடியாவில் மட்டும் ட்ரோல் ஆகுதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. என்னங்க பேச்சு அது? ப்ரோ, நண்பா, நண்பி, அதுதான் சார் இங்கே வந்துச்சு.
இல்ல ட்ரோல் பண்றவங்களும் இருக்காங்க, ரசிக்கிறவங்களும் இருக்காங்க.
கேளுங்க, அதை தான் சார்.
அது ஒரு கூட்டம் இருக்கு.
ரசிகர்லாம் கிடையாது இங்க, ரசிக்கிறது கிடையாது, மதிக்கிறது தான் வேணும்.
அது விடுங்க சார்.
உங்களை ஒரு அரசியல் கட்சியாக மதிக்கணும்னா உங்களோட பேச்சு மாறணும். அதோட வெளிப்பாடு தான் இப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசுறது.
இல்ல நான் நம்புறேன்.
இவங்க அவன் இவன் ஒருமையில பேசுறதுலாம் எதனால?
சரி, நான் நம்புறேன். அவங்களுக்குள்ள அங்கே அந்த கட்சிக்குள்ள இருக்க ஓட்டைகள்லாம் சரி பண்ணி எலெக்ஷன் வர்றதுக்குள்ள கொஞ்சம் ஏதாவது நீங்க சொல்றத காட்டிலும் அவங்க ஓட்டு சதவீதம் அதிகமா வாங்குவாங்க, வருவாங்க.
தாராளமா வரட்டும், பார்த்துக்கலாம், மகிழ்ச்சி, வரட்டும். நீங்க சொல்ற மாதிரி வரட்டும். ஒரு இல்லை வரட்டும், ஒரு 25, அதான் சார் வரட்டும், ஒரு 25% ஓட்டு வாங்கி ஒரு முதலமைச்சர் ஆகட்டும் தாராளமா.
எலெக்ஷன் வந்தாதான் என்ன நடக்கும்னு தெரியும். ம். அதுக்கு அந்த நீங்க சொல்ற அந்த கருத்துக்கு நானும் உடன்படுறேன். ஆதவர்ஜுனாவுக்கு போனோடனே ஒரு கட்சியில போனோடனே அது ஒரு பதவி இல்ல இல்ல ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு கட்சிக்கு போனாரு, ஒரு பதவி தூக்கி கொடுத்தாங்க.
சார் ஆதவர்ஜுனா யார் சார்? அதுதான் சொல்றேன்.
அதே மாதிரி இப்ப இந்த கட்சிக்கு வந்தாரு, அது ஒரு பதவி தூக்கி கொடுத்துட்டாங்க, கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி அவரோட நினப்பு இருக்கு.
அது மாதிரி மக்களும் அதே மாதிரி தூக்கி தூக்கி முதலமைச்சராக கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறீங்க. காலம் பதில் சொல்லும் கண்டிப்பா.
அது தவறான எண்ணங்கிறத நானும் உடன்படுறேன். கண்டிப்பா அவங்க இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் திருத்திக்கணும்.
ஆமா, அவ்வளவுதான்.
கண்டிப்பா பார்ப்போம் நிச்சயமா.